ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கிரக நிலை மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள் நடக்க போகுது, இல்லை இவ்வளவு நாள் இருந்த துன்பம் துயரம் தொடருமா, இல்லை இனிமேலாவது ஏதாவது சிறப்பான பலன் நமக்கு கிடைக்குமான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், மிருகசிரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் நீங்கவும் துன்பங்கள் மறையவும் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா நாராயணன் தான். பெருமாள் வழிபாடு உங்களது வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் உங்களோட ராசி அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால புதன் கிழமையில நீங்கள் நாராயணன் வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை நல்ல முறையில் முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நாராயண பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் மகிழ்ச்சி தரும் நிறம் எது அப்படின்னு பார்த்தா பச்சை நிறங்க. அதிகமாக உங்களுக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு நினைக்கிற அன்னைக்கு எல்லாமே நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தினா கூடுதல் பலன் பெற இது ஒரு உதவிகரமாக இருக்கும். உங்களது பண தேவைகளை பூர்த்தி செய்யும் நாட்கள் இந்த மாதத்தில் ஜூலை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஆகஸ்ட் மாதத்தில் நான்கு, ஐந்து இந்த நான்கு தினங்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்கான ஒரு நல்ல நாட்களாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாரையும் அவங்க பேச்சாற்றல் மூலம் அவங்களோட கவனத்தை எல்லாம் ஈர்க்கக்கூடிய இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலை என்ன மாதிரியான சேர்க்கை உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கும், மேலும் என்ன மாதிரியான ப பயிற்சியின் மூலம் உங்களது வாழ்க்கையில் பாதகம் என்ன சாதகம் என்ன அப்படிங்கிற முழு தகவலுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஆடி மாத கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த mithuna rasi நேயர்களுக்கு மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா தனஸ்தானத்துல விரையாதிபதி சுக்கிரனோடும் சகாய ஸ்தானாதிபதி சூரியனோடும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறாருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தேவைக்கேற்ப பண பூர்த்தி ஆகுங்க. திட்டமிட்ட காரியங்களை வந்துட்டு நீங்கள் சிறப்பான செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமையும். உங்களோட குடும்ப நலன் கருதி குடும்பத்தோட முன்னேற்றத்திற்கும் அதற்கேற்ற முயற்சிகளை எடுத்து வெற்றி கடையும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்தவங்க கூட அவங்களா உங்ககிட்ட வந்து தேடி வந்து பேசும் வாய்ப்பும் அமையுங்க. அவங்கள் மூலம் அவங்கள் மூலம் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்துட்டு இருக்குதுங்க. தொழிலில் வந்துட்டு புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது வேலையை ஆரம்பித்து முடிக்க முடியாமல் கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த வேலைகள் எல்லாமே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் கூடிய விரைவில் நடந்து முடியும் வாய்ப்புமே அமையும்.
மேலும் உங்களோட குடும்பத்தில் இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் நீங்கி மகிழ்ச்சி தரும் நாட்களாக அமையும் பல நாட்கள். தொழிலில் இருக்கிறவங்களுக்குமே சிறப்பான நாட்கள் அமையுங்க. இது வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு லாபம் தரும் வகையில் இந்த ஆடி மாதம் அமைய போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலதிகாரியோட ஆதரவுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. இதன் மூலம் உங்களுக்கு தொழில் விஷயங்களும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, வேலை விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். இதன் மூலம் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கூட பணிபுரியவர்கள் உங்களுக்கு அவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும் வகையில் ஒவ்வொரு வேலையுமே அமையுங்க. அதன் பிறகு குரு பகவான் செவ்வாய் பகவானோட சேர்க்கையின் மூலம் உங்களுக்கு மாத தொடக்கத்தில் இருந்தே குருவும் செவ்வாயும் இணைஞ்சு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இதன் விளைவா இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும் வகையில் அமையும். நிலம், வீடு, மனை வாங்கணும் இல்லைன்னா விற்கணும்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்த உங்களுக்கு நீங்கள் இந்த விஷயங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. ஏன்னா இது ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்க்கை இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான காலகட்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரு தந்திருக்கு. உங்களோடு சண்டை போட்டுட்டு இருந்த சொந்த பந்தம் கூட அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. அவங்க கூட இருந்த பகை உணர்வு எல்லாமே நீங்கி உங்களது குடும்பத்தில் குதூகலம் அதிகரித்து காணப்படும். மேலும் வந்துட்டு குரு மங்கள யோகம் இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகுறதுன்னே சொல்லாங்க. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோகம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறதுனால உங்களது வீட்டில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. வீட்டில் திருமண வயது எட்டிய பிள்ளைகள் இருந்தாங்களா அவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணத்திற்கான முயற்சியை செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்ல வரன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தாலுமே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த முறை பெற முடியும். மேலும் வந்துட்டு குடும்பத்துடன் புகழ்பெற்ற ஆலயங்கள் சென்று வழிபட்டு வரும் வாய்ப்பு உருவாகும். இந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிறதன் மூலம் தான் உங்களது வாழ்க்கையை நீங்கள் எப்படியெல்லாம் முன்னோக்கி கொண்டு போறீங்க அப்படிங்கிற விஷயமே இருக்கு. இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பதில் சொல்லும் வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்தி கொள்ளுங்க. தவற விட்டுட்டு அதன் பிறகு புலம்புறது ரொம்பவும் தவறான செயலாக இருக்கும். அதன் பிறகு புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி அஞ்சாம் தேதி வக்கரம் அடைகிறாருங்க. இதன் மூலம் ஆடி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே அவரோட வக்கரம் இயக்கத்திலேயே இருக்கும். இதன் மூலம் உங்களோட ராசிக்கு ராசி அதிபதியான புதன் வக்கரம் பெறும் பொழுது அவ்வளவு நல்ல விஷயமா உங்களுக்கு அமையாது. ஏன்னா வந்துட்டு உடல் நிலையில கொஞ்சம் ஆரோக்கியத்துல தொல்லை வரக்கூடுங்கிறதுனால உணவு விஷயங்களை நீங்க கட்டுப்பாடா இருக்கிறது ரொம்பவும் அவசியம். இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கும் எந்த ஒரு முயற்சியுமே ரொம்பவும் சிந்திச்சு யோசிச்சு எடுக்கக்கூடியதா எடுத்தா சிறப்பான பலன்களை பெற முடியும். ஏன்னா வந்துட்டு இந்த சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும் வாய்ப்பு உண்டாகும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக கையாளணும்.
அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களோட உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும் வாய்ப்பு வருங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே பேசும் பொழுது ரொம்பவும் கவனமாக பேசுறது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலையுமே இந்த காலகட்டத்தில் ஆடி அஞ்சுலேருந்து ஆடி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு இவ்வளவு கவனமாக இருக்கணும், பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் பொழுது கூட சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் உங்களுக்கு வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஆடி பதினாறாம் தேதியிலேயே சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவானும் வராருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு ஆகிய இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவரோட சகாய ஸ்தானத்துக்கு வராருங்க. இதன் மூலம் வந்துட்டு உங்களோட வேலையிலையும் சரி ஏற்படும் சஞ்சலங்களை, சண்டை சச்சரவுகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய மன தைரியம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனை கண்டு நீங்கள் துவண்டு போக தேவையில்லைங்க. அது எல்லாமே எதிர்கொள்ளும் மனதைரியம் உங்களுக்கு இதன் மூலம் அதிகரித்து காணப்படும். உங்களது பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வந்துட்டு கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். இல்லைன்னா புதுசாக வண்டி வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த கனவு நனவாகும் வாய்ப்பை இந்த மகம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதன் பிறகு பொது வாழ்க்கையில் இருக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். உங்களோட வியாபாரம் மற்றும் தொழில் வந்துட்டு வருவாய் அதிகரிக்கும் வாய்ப்புமே ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதன் மூலம் வந்துட்டு நீங்கள் முன்பு கூறியது போல தாங்க புதன்கிழமையில் நாராயணன் பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகிடும். மேலும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மேலும் வந்துட்டு உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே. உங்களது தொழில் போட்டிகள் குறைந்து உங்களது வருமானம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடங்களுக்கு மாறுதல் கிடைக்கும் வாய்ப்பும் இந்த மாதம் அமையும். கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்கொள்ளும் மன தைரியம் உங்களுக்கு வந்துடுங்க. இதுவரை வெளிப்படாத உங்களுக்கு தெரியாத திறமைகளும் இந்த மாதம் வெளிப்பட்டு காணப்படும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஆச்சரியப்படும் வகையில் உங்களை பார்க்கக்கூடிய வகையில் உங்களது ஒவ்வொரு செயலுமே அமையும். கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மாணவ மாணவிகள் கல்விக்காக எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு கைகூடும் வகையில் அமையுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும் வாய்ப்பு இருக்கு. மேலும் வரவுக்கேற்ற செலவு இருக்குங்கிறதுனால செலவு விஷயங்கள்ல கட்டுப்பாடாக இருங்க. மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி தரும் வகையில் அமைய புதன்கிழமைகளில் நாராயணன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. அதன் பிறகு ஆடி மாதம் வரும் பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு செஞ்சாலுமே வீட்டில் உள்ள சகல சௌபாக்கியமும் பெறவும் அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடி அமாவாசையில் நாம் பித்ரு கடமைகளை செய்கிறதன் மூலம் நம்மளது குடும்ப விஷயத்தில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளும் விலக நம்மளது நம்மளோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக பெற முடியும் இந்த ஆடி மாதத்தில். ஆடி கிருத்திகையில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இந்த ஆடி கிருத்திகை மிகவும் உறுதுணையாக அமையும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு ராசிக்குரிய ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு, ஆடி மாத சிறப்புகள் என்ன, அந்த சிறப்பான தினத்தில் நீங்கள் முறையாக என்ன மாதிரியான வழிபாடை மேற்கொண்டால் உங்களது வாழ்க்கையை மென்மேலும் வளமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே வீடியோவாக பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து நன்மை பெற நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.